வணக்கம் மக்களே, சொன்ன எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இந்த வாரத்துக்கான ரெண்டு ஒஸ்ட் பர்ஃபார்மரை செலக்ட் பண்றாங்க. பட் என்ன பொறுத்தவரைக்கும் இந்த டாஸ்க் தேவையில்லாத டாஸ்க் மாதிரி எனக்கு தோணுது ப்ரோ. ஏன்னா பிக் பாஸ்க்கே தெரியும் இந்த வாரம் வந்து எல்லாருமே ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிறது பிக் பாஸ்க்கே தெரியும். அப்ப அவர் எதுக்கு இந்த டாஸ்க் வச்சுட்டு இருக்காரு தேவையில்லாம? பூரா பையில இந்த ஜெயில தூக்கி போட்டு அடைக்க வேண்டியதானே கேட்கேன். பூரா பையில அடைச்சு போடுங்க, அந்த ஜெயிலுக்குள்ள சொத்தோல ஜெயிலா இருந்தாலும் எல்லாம் நின்னுட்டா தூங்குங்கன்னு சொல்லிட்டு பூரா பையன் உள்ள அடைச்சு போடுங்க. இவனை பண்ற பெர்ஃபார்மன்ஸுக்கு ஒஸ்ட் பெஸ்ட் வேற எடுத்து கொடுத்துட்டு இருக்கணும் போல. பட் ஒரு சில பேர் நல்லா பண்ணியிருந்தாங்க, அதனால ஒஸ்ட் பெஸ்ட் வைக்கலாம். பட் இங்க நல்லா ஒண்ணு கவனிச்சுன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இவங்க பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. இவங்க எப்பவுமே அந்த ஒரு டாக்ஸிக் கேங் வந்து ஒரு பிளான் பண்ணி பண்ணுவாங்கல்ல, ஒஸ்ட் பெஸ்ட் இந்த நாமினேஷன் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி ஏதோ பிளான் பண்ணி தான் பண்ணிருக்காங்க. ஏன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல சாண்ட்ரா அவர்கள் திவ்யாவே செலக்ட் பண்றாங்க ப்ரோ. ஏன்னா வீட்டுக்குள்ள பல பேர் திவ்யாவை செலக்ட் பண்ணிருக்காங்க, ஓகேவா? வீட்டுக்குள்ள பல பேர் வந்து திவ்யாக்கான பேரை சொல்றாங்க, அதனால சாண்ட்ராவும் திவ்யாக்கான பேர் சொல்றாங்க. அப்ப சாண்ட்ரா திவ்யா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல ஜெயிலுக்கு போலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க போல. பக்காவா பிளான் பண்ணிருக்காங்க. எப்படி பக்காவா பிளான் பண்ணிருக்காங்க. இதுல பிரஜன் கூட திவ்யாவை செலக்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு தான் ஆசைப்பட்டாங்க சாண்ட்ரா, ஓகேவா? இதுக்கு தான் ஆசைப்பட்டாங்க. எவ்வளவு பேருக்கு தெரியும்னு தெரியல. ஆக்சுவலா சாண்ட்ரா வந்து இந்த வாரத்துக்கான ஒஸ்ட் பர்ஃபார்மரா வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நைட்டு கூட சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா கூட பிரச்சனை இல்லை, நான் நான் பார்த்துப்பேன், நான் ஜெயிலுக்கு போற கூட எனக்கு பிரச்சனை இல்லை, என்னவும் பண்ணிட்டு போறாங்க, எனக்கு அதுதான் வேணும் அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஒரு கார்னர் கேம் போட ட்ரை பண்றாங்க. இந்த சீசன் ஆரம்பிச்சு முதல் ரெண்டு வாரங்கள்ல நம்ம அக்கா ஒரு கேம் போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அவங்களே எல்லாரையும் அடிச்சுட்டு அவங்களே ஒரு முக்கில் போய் உட்காந்துட்டு கார்னர் கார்னர் பாரிஸ் கார்னர் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல பாரு, அதே கேம் தான் இப்ப சாண்ட்ரா அவர்கள் போடுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நைட்டு பேசும்போது அது ஓப்பனாவே தெரிஞ்சு எல்லா பிரச்சனையும் வாண்டடா அவங்க பக்கம் திருப்ப அவங்களே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இது எல்லாமே திவ்யாக்கான பிளான் தான். இப்போ இப்படி பண்ணிட்டாங்களா, சாட்டர்டே சண்டே பாருங்க, அப்படியே ஒரு ஒரு டிராமா போட்டு ஒரு பல்ட்டி அடிச்சு அப்படியே எல்லாரையும் பார்த்து பயப்படுற மாதிரி எல்லாரும் அக்காவை கொடுமைப்படுத்துற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சம்பவத்தை பண்ணுவாங்க. சரி ஓகே, இப்ப யார் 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 யாரை ஒஸ்ட்டுன்னு குத்தி இருக்கா, யார் உண்மையா அந்த ரெண்டு ஒஸ்ட் பர்ஃபார்மர் எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாமா? ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோன்னு ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுல நல்லா கவனிச்சா ஸ்டார்டிங் வந்தோடனே கெமி அவர்கள் சாண்ட்ராவை செலக்ட் பண்றாங்க. கெமி வந்து சாண்ட்ராவை ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லி செலக்ட் பண்றாங்க. உண்மையாவே என்ன பொறுத்தவரைக்கும் இந்த வாரம் சாண்ட்ரா வந்து ஒரு ஒஸ்ட் பர்ஃபார்மர் தான். ஏன்னா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பண்ணல, வீட்டுக்கு எதுவுமே பண்ணல. ஒன்னே ஒன்று பண்ணாங்க, நேத்து ஒரு ஆட்டத்தை போட்டாங்க, அந்த பூண்டை உரிச்சு வீடு ஃபுல்லா தூவுனது, அது ஒண்ணு மட்டும்தான் பண்ணாங்களே தவிர அதை தாண்டி இந்த வீட்டுக்குள்ள அவங்க எதையுமே பிளான் பண்ணல. ஒரு டீமா சேர்ந்து ஏதாவது முடிவு பண்ணும், இல்ல ஒரு டீமோட லீடரா டீம் எல்லாம் கூட்டு போய் ஏதாவது பிளான் பண்ணி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் ஏதாவது பிளான் பண்ணோம், எதுவுமே பண்ணல. சும்மா அப்படியே அப்படியே சுத்துவோம், நம்ம ஒரு டீம்பா, நம்ம இப்படித்தான் இருப்போம், வேணா மதிக்கட்டு மதிக்கலன்னா போயிட்டு போறாங்க, பட் நம்ம வேற டீம் எல்லாம் போட்டு கிறுக்காக்கும்னு சொல்லிட்டு சாண்ட்ரா இந்த டாஸ்கே புரிஞ்சிக்காம கிறுக்குத்தனம் பண்ணாங்க அப்படிங்கறத உண்மை, ஓகேவா? அந்த வகையில கெமி அவர்கள் சாண்ட்ரா சொல்றாங்க. பாரு வந்து ரம்யாவை சொல்றாங்க, ஏய் ரம்யா எப்படா ஒஸ்ட் பர்ஃபார்மருக்குள்ள வருவாங்க? ஒஸ்ட் பர்ஃபார்மர்னா எதுவுமே பண்ணாம இந்த டாஸ்க் அழிச்சாள்றா. ரம்யா ஒர்க்காச்சும் பண்ணாங்கடா. அந்த ரெஸ்ட் ரூம் கிளீனிங்ல உட்காந்து ரெஸ்ட் ரூமை போட்டு கிளீன் பண்ணது யாரு? ரம்யா தானே. ரம்யா அந்த டீமோட கேப்டனும் கூட, ஓகே, அந்த ஃபிளஷ் ஃபைட்டர்ஸோட கேப்டனும் கூட ரம்யா தான். அதிகப்படியான நேரம் நான் பார்த்த வரதுக்கு அந்த ரெஸ்ட் ரூமை போட்டு க்ளீன் பண்ணாங்க ப்ரோ. இவங்க ஒவ்வொருத்தரா பாத்ரூம் போயிட்டு வந்தோன்னே எங்களுக்கு க்ளீனா வேணும் க்ளீனா வேணும்னு சொல்லி கேட்டுட்டே இருப்பாங்க. அப்போ நீங்க நல்லா கவனிச்சுன்னா ரம்யா போயிட்டு ஊத்தி ஊத்தி தேய்ச்சி தேய்ச்சி கழுவி கழுவி கொடுத்துட்டு இருப்பாங்க. ரம்யா மட்டும் இல்ல, எல்லாருமே பண்ணாங்க. ஸோ ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ்ல எனக்கு தெரிஞ்சு நான் கவனிச்ச வரத்துக்கு எஃப்ஜே மட்டும் தான் பெருசா வேலை செய்யல, மற்றபடி எல்லாருமே வேலை செஞ்சாங்க ப்ரோ. மற்றபடி எல்லாருமே வேலை செஞ்சாங்க. பாருலாம் என்ன வன்மத்துல குத்துறாங்கன்னு தெரியல. ஸோ பாரு வந்து ரம்யாவை குத்துறாங்க. வியானா வந்து வினோத்தை சொல்றாங்க ப்ரோ. ஏங்க வியானா சத்தியமா எனக்கு புரியலங்க, உங்க வாயில வினோத் பேரை தவிர வேற பேரே வராதான்னு கேட்கிறேன். இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன். எல்லா அளவுக்கும் வினோத்து வினோத்து வினோத்னா என்னன்னு கேட்கேன். தெரியாம தான் கேட்க. என்ன எல்லாத்துக்கும் வினோத் ப்ரோ. நீங்க தானே சொன்னீங்க வியானாக்கு வன்மம் கிடையாது ப்ரோ வினோத் மேல. பாருங்க எவ்வளவு வன்மத்துல சுத்துது அந்த பொண்ணு, சரியான வன்மத்துல சுத்துது ப்ரோ. ஏன்னா வினோத்துக்கு நல்ல சப்போர்ட் கிடைச்சிட்டு இருக்கு ப்ரோ. நல்லா கவனிச்சு வினோத்துக்கு வீட்டுக்குள்ளே நல்ல சப்போர்ட், வீட்டுக்குள்ளே எல்லாரும் பயங்கரமா பாராட்டி பேசுறாங்க. சாட்டர்டே சண்டே ஆனா சேதனனும் பயங்கரமா பேசுறாங்க. பிக் பாஸ் நல்லா க்ளோஸா பேசுறாங்க. அண்ட் வீட்டுக்குள்ள பல இடங்கள வினோத் வந்து நல்லா ஸ்கோர் பண்றாப்ல பாட்டு பாடி. அண்ட் அது மட்டும் இல்லாம சாட்டர்டே சண்டேல நல்ல கைத்தட்டல். ஸோ இதெல்லாம் பார்த்த வியானா வினோத் மேல பொறாமையில எப்ப பார்த்தாலும் வினோத் தான். இப்ப இதுக்கு இந்த காரணம் அந்த பொண்ணு என்ன சொல்ல நான் இப்பவே சொல்றேன். சார் இந்த டாஸ்க்ல வினோத் சாப்பாடு ஊட்டி விட சொன்னார் சார், சாப்பாடு ஊட்டி விட சொல்லிட்டு சாப்பாடு வாயில ஒட்டி இருக்குன்னு சொல்லி தொடச்சு விட சொன்னார் சார், அது ரொம்ப மோசமா இருந்துச்சு சார், அது ரொம்ப சீப்பா இருந்துச்சு சார்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இந்த காரணத்தை தான் சொல்லும். ஒன்று சப்பாத்தியில் சீனியை போட்டு மடக்கணும்னு சொல்லும், இல்லைன்னா சாப்பாடை தொடச்சுட சொன்னாருன்னு சொல்லும். ஏன்னா இந்த வாரம் இந்த ஒரு கண்டென்ட் தான் சுத்திட்டு இருக்கு. சாப்பாடை வந்து இப்படி பருக்கொட்டியிருந்தா இந்த வியானா ஊட்ட சொல்லிட்டு இருக்கும்போது வியானாவை தொடைக்க சொன்னாராம் வினோத். அதை ஒரு பாயிண்டா பிடிச்சி வச்சு தான் கதறிட்டு இருந்து எனக்கு தெரிஞ்சு அதே பாயிண்ட் தான் கொண்டு வரோம். பாவம் அந்த பொண்ணை யாராவது சொல்லி திருத்துங்க. இப்போ ஒரே வினோத் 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 வினோத்னு ஏதோ ஆய் தொலைஞ்சிட போது. அடுத்த சபரி அவர்கள் சாண்ட்ராவை சொல்றாங்க, அரோரா அவர்கள் சாண்ட்ராவை சொல்றாங்க. அரோரா இந்த வாரம் பயங்கரம் ப்ரோ. என்னை பொறுத்தவரைக்கும் அரோரா வந்து ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மர்னே சொல்லலாம். ஏன்னா பயங்கர வைப்பு, கிடைக்கிற இடத்துலலாம் வைப் பண்ணி சுத்திட்டு இருக்காங்க. அண்ட் யார் என்ன செஞ்சாலுமே அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேங்காங்க. ஒரு மாதிரி கோ வித் ஃப்ளோ அப்படின்னு மாதிரி, நீ என்னை வந்து கேவலமாக பேசுறியா பேசிட்டு போ, உனக்கே அது திருப்பி கிடைக்கும், நான் ஆனால் நான் உன்னை பற்றி கேவலமாக பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஜாலியாக போயிட்டு இருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பாரு வந்து ஒரு கட்டத்தில் உனக்கு இத்தனை புருஷன் அத்தனை புருஷன் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய கலாய்ச்சாங்க. ஆனால் அப்போ கூட அவங்க பெருசாக எடுத்துக்கவே இல்லை, ரொம்ப ஜாலியாக அதை பேசிட்டு ஒரு மாதிரி ஜாலியாக கடந்து போனாங்க. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்ச அரோரா வந்து ஒரு மாதிரி ஜாலி வைப்பில் போயிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளேயே நல்லா எல்லார்ட்டையுமே கனெக்ட் ஆயிருக்காங்க. ஒரு சில பேர் பொறாமையில சுத்துறாங்க, அவ்வளோதான். இந்த வியானாலாம் அரோரா மேலே சரியான பொறாமையில இருக்குது, அது நம்மளால ஓப்பனாக பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த வகையில் அடுத்த விக்ரம் அவர்கள் சாண்ட்ராவை செலக்ட் பண்றாங்க. விக்ரம் தெளிவாக பாயிண்ட் சொல்றாரு, நல்லா ஸ்கோர் பண்ண வேண்டிய டீம் வந்து அழிஞ்சு போச்சு, அது காரணமே இந்த லீடர் தான் சாண்ட்ரா தான் சொல்லி அடிக்கிறாப்ல. அடுத்த கனி அவர்கள் சாண்ட்ராவை சொல்றாங்க. கனிலாம் கடு கடுமையான கோத்துல இருக்காங்க சாண்ட்ரா மேல.
ஒரு டீமோட லீடரா இருந்துட்டு என்ன இலவ பண்ண நீ அப்படின்னு சொல்லிட்டு தான் கோவத்துல இருக்காங்க. அதனால கனி வந்து சாண்ட்ராவை சொல்றாங்க. அமித் அவர்கள் சாண்ட்ரா அண்ட் திவ்யா சொல்றாங்க. இங்கே தான் கேமே மாறுது. அமித் அவர்கள் சாண்ட்ரா திவ்யா, அடுத்த வந்த திவ்யா வந்து சாண்ட்ரா சொல்றாங்க. நல்லா புரியுதா? அடுத்த வந்த திவ்யா சாண்ட்ரா சொல்றாங்க, சாண்ட்ரா திவ்யாவை சொல்றாங்க. உங்களுக்கு புரியுதா? இவங்க வந்து பிளான் பண்ணிட்டாங்க ப்ரோ. திவ்யாக்கு எனக்கு தெரிஞ்சு ஏதோ அதிகப்படியான ஓட்டுகள் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இவங்களும் மாத்தி மாத்தி திவ்யா குத்த ஆரம்பிச்சா திவ்யாவும் சேர்த்து ஜெயிலுக்கு கூட்டு போயிடலாம், வா ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவும் சாண்ட்ராவும் ஜெயிலுக்கு போக பிளான் பண்ணிட்டாங்க. அப்ப அந்த இடத்துல திவ்யா சாண்ட்ரா சொல்றாங்க, சாண்ட்ரா திவ்யா சொல்றாங்க. இதுல அடுத்த சிரிப்புனா பிரஜன் அவரும் திவ்யா சொல்றாரு. சொல்ல முடியாது, சாண்ட்ரா சேர்த்து சொன்னான்னு சொல்லியிருப்பாரு, பிரஜனுமே திவ்யா சொல்றாரு. அப்ப இவர் இவங்க எப்படி பிளான் பண்ணிருக்காங்க பாருங்க. திவ்யாக்கும் அதிகப்படியான ஓட்டுகளை கொண்டு வந்து அவங்களும் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லி அவங்களும் அந்த ஜெயிலுக்கு கூட்டு போயிட்டு அதை வச்சு ஒரு கண்டென்ட் பண்ணிடலாம், ஜெயிலுக்குள்ள உட்காந்து ஒரு நாடகத்தை போடலாம்னு சொல்லி முடிவு பண்றாங்க. என்னென்ன வேலையை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ மொத்தத்துல இங்கேயுமே பிளான் பண்ணி தான் பண்றாங்க. ஸோ என்னோட கெஸ் படி கண்டிப்பா சாண்ட்ரா வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல வந்துருவாங்க. அடுத்த கட்டமா திவ்யா வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல வர வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை திவ்யா வரலன்னா மேபி ஒன் மந்த்ல பிரிச்சு பிரிச்சு குத்திருப்பாங்க ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு திவ்யா தான் வருவாங்க. ஏன்னா மூணு மூணு டீமா இருந்தாங்களே, மூணு டீமுக்கும் நிறைய வன்மங்கள் உருவாயிட்டு ஓகேவா. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒன்று ஓட்டுகள் பிரிஞ்சு கம்மியான ஓட்டுகளை வாங்கின திவ்யா வந்து ஜெயிலுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா கண்டிப்பா மாத்தி மாத்தி குத்திப்பாங்க. இதுல திவ்யாக்கு இப்பவே நாலு ஓட்டுகள் வந்துட்டு, ஸோ நாலு ஓட்டுகளை திவ்யா வாங்கினனால எனக்கு தெரிஞ்சு திவ்யா தான் உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சாண்ட்ரா கன்ஃபார்ம், சாண்ட்ரா அங்க ஒரு சீட்டை போட்டாச்சு. அடுத்ததா திவ்யா உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை திவ்யா போலன்னா அடுத்த கட்டமா யோசிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு, ஆனா அடுத்த கட்டமா இவனை யாரும் யார் மேலே பார்வை தான் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாரு தான் கடைசி நாள் ரொம்ப சாட்டையை கொடுத்தாங்க. அந்த பூண்டு மேட்டர்லாம் ஒரு மாதிரி பண்ணிட்டு பாட்டு பாடிட்டு சுத்தினது பாரு தான். ஸோ அடுத்த கட்டமாக பாருக்கு கொடுக்க வேணா வாய்ப்பு இருக்குது. பட் எல்லா டீமும் பாறை கொடுக்க வேணா வாய்ப்பு இல்லை. மேபி விக்ரம் டீம் வேணா கொடுக்கலாம். அந்த மாப் மாயாவிஸ் வேணா கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயுமே எல்லாருமே பார்வை செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ என்னோட கெஸ் வந்து சாண்ட்ரா ரம்யா தான் ப்ரோ. இந்த ரெண்டு பேரும் தான் உள்ளே போவாங்க. பட் இது அவங்களுக்கான ஒரு பிளான் தான். இது அவங்க பிளான் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மர் வரணும் அப்படிங்கிறதே அவங்க ஆசைப்பட்டு தான் எடுத்திருக்காங்க. அவங்க ஓப்பனாகவே சொன்னாங்க, சாண்ட்ரா எனக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மர் வரட்டு, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் ஜெயிலுக்கு போகிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதை வச்சு சாட்டர்டே சண்டே சிம்பத்தி கிரியேட் பண்ணுவாங்க. இப்போவே நே நேற்றே ஆரம்பிச்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. நேற்றே ஒரு மாதிரி டல்லாக பேசுகிற மாதிரி ஓ அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. சாட்டர்டே சண்டே வரத்துக்கு தொடரும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. பட் ஒஸ்ட்டு ப்ரோ, சாண்ட்ராலாம் செம ஒஸ்ட்டு. இப்போ ஒரு நாள் வந்து கண்டென்ட் கொடுத்ததுக்காகலாம் அவங்கள தூக்கி வச்சு பேச முடியாது. இப்போ நேற்று வந்து பூண்டை உரிச்சு உரிச்சு போட்டாங்க வீடு ஃபுல்லாக. அதுக்கு நான் அவங்கள தூக்கி வச்சு பேச முடியுமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. கடைசி நேரத்தில் அது வம்பளுக்கணும்னு சொல்லி பண்ண விஷயம், ஃபன்னுக்கு பண்ண விஷயம் இல்லை. அது ஒரு ஃபன் டாஸ்க்கு. ஃபன்னை கொண்டு வர்றதுக்கு போல வம்பை மட்டும் தான் கொண்டு வந்தாங்க. ஆப்போசிட் டீமை அசிங்கப்படுத்தணும், கேவலப்படுத்தணும், வேலை வாங்கணும்னு சொல்லி பண்ண ஒரு விஷயமே தவிர மற்றபடி அவங்க ஃபன்னாக எதுவுமே பண்ணல. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் இன்னைக்கு யார் ஜெயிலுக்கு போறாங்க. அண்ட் உங்களுக்குள்ள ஒரு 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 ரெண்டு ஒஸ்ட் பர்ஃபார்மர் இருப்பாங்களா, அவங்க யாரும் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.